408 கிலோ யுரேனியம் வைத்துள்ள ஈரான் கடுகளவு எடுத்து பயன்படுத்தினாலே போதும், அமெரிக்காவை காலி செய்ய போர் தேவையே இல்லை. Institute for Science and International Security அளித்த தகவலின்படி ஈரான் 408 கிலோ செறிவூட்டப்பட்ட யுரேனியம் வைத்துள்ளது. இதுதான் அந்த நாட்டின் அணு ஆயுதம் தயாரிப்பிற்கு மிகவும் முக்கியம். அமெரிக்காவின் அச்சுறுத்தல் காரணமாக அந்த 408 கிலோ செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை பாதுகாக்கும் பணியை மேற்கொண்டு வருகின்றது. இதுதான் தற்போதைய நடவடிக்கையின் முக்கிய நோக்கமாக இருக்கலாம் என்று தெரிவித்துள்ளது. ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பதற்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் அமெரிக்கா ஈரானில் உள்ள 3 அணுசக்தி நிலையங்களில் குண்டு வீசி தாக்குதலை நடத்தியது. அதில் நடான்ஸ், போர்டோ மற்றும் இஸ்பஹான் அணுசக்தி நிலையங்கள் பெரும் சேதத்தை சந்தித்தன. இந்த தாக்குதலுக்கு முன்பாக ஈரான் செறிவூட்டப்பட்ட 408 கிலோ யுரேனியத்தை பத்திரப்படுத்தி வைத்ததாக தகவல்கள் வெளியாகின. தற்போது அந்த யுரேனியத்தை வைத்துத்தான் ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பதற்கான முன்முயற்சியை மீண்டும் தீவிரமாக்கியுள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. மேலும் அமெரிக்கா தொடர்ந்து ஈரானிடம் அணு ஆயுதம் தயாரிக்க மாட்டோம் என்று ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்று ட்ரம்ப் வலியுறுத்தி வருகின்றார். இது தொடர்பாக இரு நாடுகளிடையே பேச்சுவார்த்தை நடந்தது, ஆனால் பலனளிக்கவில்லை. மேலும் இதுவரை டொனால்டு ட்ரம்ப் ஈரானில் நடக்கும் உள்நாட்டு மக்கள் பிரச்சனையை மையப்படுத்தி மிரட்டல் விடுத்து வந்தார். ஆனால் 3 நாட்களுக்கு முன்பு மீண்டும் ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்க மாட்டோம் என்று அமெரிக்காவுடன் ஒப்பந்தம் செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் தாக்குதல் நடத்த வேண்டும் என்று பூச்சாண்டி காட்டினார். வெனிசுலாவின் நிக்கோலஸ் மாதுரோவை கைது செய்ய அனுப்பிய கடற்படையை விட தற்போது ஈரானை நோக்கி சென்றுள்ள கடற்படை மிகவும் பெரியது. ஈரானுடன் அணுசக்தி ஒப்பந்தம் ஏற்படாத பட்சத்தில் அதன் அணுசக்தி தளங்கள் மீது கடந்த 2025 ஜூன் மாதம் நடத்தப்பட்ட தாக்குதலை விட மிக மோசமான தாக்குதலுக்கு உள்ளாகலாம் என்று ட்ரம்ப் கூச்சலிட்டு வருகின்றார். ட்ரம்பின் இந்த திடீர் மிரட்டலுக்கும் ஈரானில் அணுசக்தி மையத்தில் நடக்கும் பணிகளுக்கும் தொடர்பிருக்க வாய்ப்புள்ளது. இதனால் ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பை மீண்டும் ரகசியமாக மேற்கொள்கிறதா என்ற கேள்வி சர்வதேச அளவில் பூதாகரமாக எழுந்துள்ளது.